வணக்கம். எக்ட்ரா டிவி வழங்கும் commodity சந்தை ஐந்து மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் commodity சந்தையில் நம்ம குறிப்பாக crudeoil பற்றிய பிக் பிக்சர் intraday வரைபடத்தை நம்ம பார்க்கிறோம். அதை நம்ம வரைபடம் மூலமாக வரைபடத்தை நோக்கி நம்ம போக போறோம். வரைபடத்துல முதலாவதாக நம்ம பார்க்க இருக்கிறது எப்படி அது வந்து ஒரு பொசிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா எப்படி இருக்குன்னு பார்த்தா, பெரிய இறக்கத்திற்கு பிறகு முக்கியமா இந்த மூவாயிரம் இந்த இடத்துல ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இந்த ஏரியா தான் அதனுடைய ட்ரேடிங் ஜோனா இப்போதைக்கு இருக்கு. இந்த முக்கியமான எல்லை அப்படின்னு பார்த்தோம் நம்ம ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அப்படின்ற எல்லை அது உடைக்கப்பட்டது, உடைக்கப்பட்டு கீழ் நோக்கி இறங்கி ஆனா திரும்ப மேலே ஏறி உட்காந்துருச்சு. இன்னைக்கு ஒரு கேப் அப். சோ இந்த கேப் அப் முறையில் இன்று உயர்ந்திருக்கிறது. கேப் அப் எப்படி யூஸ் பண்ணணும்னு கூட அப்பப்போ நான் உங்களுக்கு வீடியோ மூலம் போட்டுட்டு தான் இருக்கிறேன். இப்போதைக்கு இமீடியட்டா இருக்கிற சூழ்நிலை அப்படின்னு பார்க்கும் பொழுது இது அடுத்த கட்ட ஏற்றத்திற்கு தன்னை தயார் பண்ணி கொண்டிருந்தாலும் கூட resistance எல்லை கிட்ட இருக்கு. மூவாயிரத்தி முப்பதுன்ற எல்லை உடனடி இதை தடையா இருக்கு. இப்போ மேல பார்க்கும்போது இந்த எல்லை, அதாவது நான் அதை ஒரு கோடு கூட உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இந்த எல்லை இந்த எல்லை அப்படின்னு பார்த்தா இது வந்து மூவாயிரத்தி ஐம்பது. இந்த மூவாயிரத்தி ஐம்பது உடைக்கப்பட்டுச்சுன்னா இது ஒரு டபுள் பாட்டம் மாதிரி ஃபார்ம் ஆகி மிக வலிமையான ஒரு ஏற்றத்தை கூட இது கொடுக்கலாம். பொசிஷன் ட்ரேடர்ஸ் மூவாயிரத்தி அறுபது தாண்டும் போது வலிமையான ஒரு பையிங் போகலாம். அப்போ அந்த ஸ்டாப் loss அப்படின்றது ஒரு எழுபது எண்பது புள்ளிகளை வைத்து வியாபாரத்தை பண்ணலாம். intraday வியாபாரிகளுக்கான வாய்ப்புகளை பார்க்கலாம். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இதனுடைய நகர்வுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு gap up. So gap up ரெகுலராக உங்களுக்கு சொல்லிட்டு தான் வரேன். முதல் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ட்ரேட் பண்ண வேணாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். அந்த ஹையை உடைக்கும் போது வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி இன்னைக்கு அந்த ஹையை உடைச்சி அது இப்போ மூவாயிரத்தை உடைச்சி இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இருபது வரைக்கும் போயிட்டு இருக்கு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறதுக்கான ஒரு முயற்சியில இருந்து ஈடுபட்டு இருக்கிறத பார்க்குறோம். ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அதாவது இது இது வந்து குறுகிய ஒரு இடத்துல இருக்கு. support லெவல் இப்போ இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுன்னு கூட எடுத்துக்கலாம். மேலே resistance லெவல்ன்றது இந்த ஏரியா, தொடர்ந்து ரெசிஸ்ட் பண்ணக்கூடிய ஏரியா. ஸோ மூவாயிரத்தி ஐம்பது. அப்போ இந்த பக்கம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அப்படின்ற இடம் டூ நைன் எயிட் ஜீரோன்றது உடனடியான ஒரு நல்ல support. இது உடைக்கப்பட்டால் sell தான் அப்படின்ற மாதிரியான ஒரு இடமா இருக்கு. இப்போ இதுலேயே நம்ம கொஞ்சம் எங்க லாங் போகலாம் அப்படின்றத பார்க்கும்போது தொடர்ந்து இது மெல்ல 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 ஏறி இங்க தடுக்கி நிற்குது இல்லையா? அதனால நான் இந்த இடத்துல த்ரீ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அதை தாண்டும் போது நம்ம ஒரு வாங்கக்கூடிய ஆளாக இருக்கலாம். எப்படி ஒரு குறுகிய எல்லைக்குள்ள அடைஞ்சு கிடக்கு, ஒரு பெரிய அடுத்த கட்ட நகருக்கு தயாரா இருக்கு. அது மேலேயும் இருக்கலாம் கீழே இருக்கலாம். பட் இப்போதைக்கு மேல இந்த மூவாயிரத்தி அறுபது அப்படின்ற எல்லையை நம்ம மனசுல வச்சுக்கிறோம். அது உடைத்தால் மட்டுமே மிகப்பெரிய ஏற்றம் வரலாம். ஆக இப்போதைக்கு மேல வந்து நம்ம த்ரீ ஜீரோ டூ ஃபைவ் கீழே டூ நைன் எயிட் ஜீரோ அப்படின்ற ரெண்டு எல்லைகளை பயன்பாட்டுக்கு எடுத்துக்கலாம் வியாபாரம் செய்வதற்காக. அந்த ரெண்டு எல்லைகள் அப்படின்றது அப்படின்றது two nine eight zero resistance எடுத்தா மேல த்ரீ ஜீரோ டூ ஃபைவ் ரெண்டு எல்லைகளை வச்சு வியாபாரம் பண்ணலாம். நாற்பத்தஞ்சு புள்ளிகள் மினியில பண்றதா இருந்தா நானூத்தி ஐம்பது ரூபா ரிஸ்க் எடுக்கிறவங்க இந்த ட்ரேடை எடுக்கணும்ன்றதை நினைவு வச்சுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. அதே மாதிரி உங்களுடைய லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸையும் போடுங்க. நன்றி.